ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
சிம்மம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு 26/4/2025 சனிக்கிழமை அன்று சூரிய உதயாதி 25.29 நாழிகை அளவில் வாக்கியப்படி ராகு பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், அதாவது சமசப்தமஸ்தானமான 7ஆம் இடம் கும்ப ராசிக்கும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு, அதாவது சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார், சஞ்சாரம் செய்கிறார்.
ஜென்மத்திலே நின்ற கேது தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது உங்கள் ராசியிலே கேது வந்து சஞ்சரிக்கிறார். அப்போது உங்களுக்கு கௌரவம் மிக்க பதவிகளை தரப்போகிறார். கௌரவம் மிக்கனா இப்போ வந்து ஒருத்தர் உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அது அரசு உத்தியோகமாக இருக்கலாம், அல்லது ஒரு துறை சார்ந்த உத்தியோகமாக இருக்கலாம், அல்லது வேறு எம்என்சி கம்பெனியோ பிரைவேட் கம்பெனியிலையோ உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு கௌரவம் மிக்க பதவிகளை தரப்போகிறது. அதே போல் வியாபாரம் செய்பவர்கள், இந்த வியாபாரத்தில் உங்களுக்கு வந்து சமூகத்தில் வந்து அந்த வியாபாரம் சார்ந்த சங்கமாக இருக்கலாம், அந்த வியாபாரம் சார்ந்த ஒரு துறையாக இருக்கலாம், அதிலே உங்களுக்கு ஒரு கௌரவமிக்க பதவி கிடைக்கும். இதே போல் தொழில் செய்பவர்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு துறையாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு தொழில் சார்ந்த சங்கமாக இருக்கலாம், அதிலே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கௌரவமிக்க பதவி கிடைக்கும். மேலும் முகராசி என்ற பெயர் ஏற்படும். அதாவது வியாபாரம் செய்பவர்களுக்கு உங்கள் கடையில் உங்களுடைய முகராசிக்கு உங்கள்கிட்ட நாங்கள் வந்து பொருள் வாங்கினோம், நல்லா இருக்குது. ஒரு தொழில் செய்பவர்கள்ட்ட உங்கள்கிட்ட தொழில் பண்ணுறதுனாலே எங்களுக்கு மேலும் மேலும் முன்னேற்றம் கிடைக்கப்பெறுது, உங்கள் முகராசி அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பெயர். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கும் உங்கள் முகராசிக்கு உங்களை பார்த்துட்டு போனாலே இந்த விஷயமாக இருந்தாலும் நான் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெயர் கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா சிலேத்தும சம்பந்தமான வியாதிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வியாதிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது, அதையும் காட்டுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கலத்திரம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிக்குள் இருவருக்குள் மிகவும் அந்யோன்யமான மேலும் நல்ல ஒரு சுமூகமான உறவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக செயல்பட முடியாது. அதாவது நீங்கள் என்னதான் ஒரு வேலையில் ஈடுபடணும்னு நினச்சாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்பட முடியாத ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் தருவார். அதே போல் எல்லா விஷயத்திலும் ஒரு மந்தமான போக்கு. நீங்கள் ஒரு வேலையை எடுத்தீங்க, அந்த வேலையை வந்து சுறுசுறுப்பாக முடிக்கணும்னு நினச்சாலும் அந்த வேலையை சுறுசுறுப்பாக முடிக்கவும் முடியாது. அதே நேரத்தில் அதில் மந்தமான ஒரு பலனே கிடைக்கும். உடனடியாக அதற்கான பலன் கிடைக்காது. மிகவும் மந்தமான ஒரு பலன் கிடைக்கும். அது வியாபாரமானாலும் ஒரு மந்தமான போக்கே இருக்கும். உங்கள் தொழிலிலும் ஒரு மந்தமான போக்கையே தரக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் சார்ந்த கவலைகள் அதிகம் காட்டுகிறது. அப்போது உங்கள் தாய் தந்தையை பற்றிய கவலை, உங்களுடைய குழந்தைகளை பற்றிய கவலை, உங்கள் மனைவியை பற்றிய கவலை, இது மாதிரி குடும்பம் சார்ந்த கவலையை அதிக அளவிலே காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நண்பர்களால் நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களால் நீங்கள் செய்யணும்னு நினச்ச காரியங்களை உங்களால் சுறுசுறுப்பாக செய்ய முடியாத காரியங்களை கூட நண்பர்களை வைத்து நீங்கள் சீக்கிரமாக அந்த காரியத்தை முடிக்கலாம். இந்த மந்தமான போக்கையெல்லாம் உங்கள் நண்பர்கள் உதவியால் நீங்கள் மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் நண்பர்களை அருகில் வைத்து கொண்டு அவர்களுடைய உதவியால் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தை ஈஸியாக ஜெயிச்சிடலாம். அதுபோல் நண்பர்கள் உதவுவார்கள், ஆனால் உங்கள் உறவினர்கள் உங்களுக்கு எதிராக நிற்பார்கள். உறவினர்கள் எல்லாருமே உங்களுடன் போராட்டம் நடத்துவது, உங்களுக்கு எதிராக செயல்படுவது, இது மாதிரியான அமைப்புகள் எல்லாமே நடக்கும். அதே போல் ஏழிலே நின்ற ராகு, அதாவது கலத்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த ஏழாம் இடம் என்று அமைப்பிலே வந்து நிற்கக்கூடிய ராகு, கும்பத்தில் நின்ற ராகு, கணவன் மனைவி, அதாவது உங்கள் கணவன் மனைவி உறவிற்குள்ளே பீடை காட்டுகிறது. அதாவது ஒன்று கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ இருவரில் யாராவது ஒருவருக்கு இந்த உடல் ரீதியான பாதிப்புகள், அதாவது நோய் சம்பந்தமான பாதிப்புகள், இந்த உடலில் ஒரு நோய் பாதிப்பு, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த சிலேத்துவ சம்பந்தமான, அதாவது கண்ணுக்கு தெரியாத உஷ்ண சம்பந்தமான வியாதிகளால் பாதிப்பு, இது மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்புகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் உங்களுடைய குழந்தைகளால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பலன் கிடைக்காது, அவர்களால் கவலைகள் ஏற்படும். மேலும் வந்து உங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே போராட்டம் பிரச்சனைகள் ஏற்படுத்துவார்கள். அதே நேரத்தில் வீணான சிந்தனை சிதறல்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அதாவது கவன சிதறல்கள், அதாவது எண்ணங்கள் உங்களுக்கு ஒரு நிலையில் இருக்காது, ஒரு கவனத்தில் இருக்காது. மனம் பல போக்கிலே போகும். ஆனால் அந்த மனம் போன போக்கிலே போனால் நிறைய சிக்கல்களிலே உங்களை கொண்டு போய் சிக்க வச்சிடும். இந்த ஏழில் நின்ற ராகு உங்களை நிறைய பிரச்சனைகளை, வழக்குகளில், ஏதாவது சண்டை சச்சரவுகளில் கொண்டு போய் சிக்க வைக்கக்கூடிய அமைப்பை காட்டுது. இப்போ இந்த காலகட்டத்திலே நீங்கள் மனம் போன போக்கிலே போகக்கூடாது. இந்த சிந்தனை சிதறல்கள் ஏற்படும். மனம் ஒரு இடத்துல நிற்காது. அது எல்லாமே தவறான எண்ணங்களை, தவறான சிந்தனைகளை தரக்கூடிய அமைப்பை காட்டுது. நீங்கள் அந்த அமைப்பிலேயே நீங்கள் செயல்படுவதாக இருந்தால் உங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக தரக்கூடிய அமைப்பையை காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே மிகவும் மன கட்டுப்பாடுடன் இருக்கணும். அந்த மன கட்டுப்பாடில் லேசாக தவறுனீங்கன்னா கூட உங்களை நிறைய பிரச்சனைகளில் மாட்டி விடக்கூடிய அமைப்பை காட்டுது. இந்த குழந்தைகளுக்கு நினைத்து கவலைகள்னு சொன்னோம் இல்லையா, அதுவுமே உங்களுக்கு இந்த வியாதி சம்பந்தமான உடல்நல கோளாறு சம்பந்தமான கவலைகள், அவர்களுக்கான விரய செலவுகள், அதாவது மருத்துவ விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பிரயாணத்தின் போது கவனமாக இருக்கணும். இந்த பிரயாணத்திலே சிறு சிறு விபத்துகள், பிரயாண தடை, தடங்கள், தாமதங்கள் இவை எல்லாமே காட்டுது. அதுபோல் சிராய்ப்புகள், காயங்கள் ஏற்படுவதற்கான அமைப்பையும் காட்டுது. அதாவது கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன் இருக்காது. கூட்டு தொழில் செய்பவர்கள் அந்த உங்களுடைய கூட்டாளிகளுடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுத்தும். உங்கள் மனம் தேவையில்லாத சிந்தனைகளில், சிதறல்களில் சென்று தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து வரக்கூடிய அமைப்பு, உங்கள் இருவருக்குள் பிரச்சனை ஏற்பட்டு பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அதே நேரத்தில் இந்த பிரச்சனை உடனே சரியாகாது. எப்போ உங்களுக்கு இந்த ராகுவினுடைய பாதிப்புகள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பாதிப்புகள் எல்லாமே மாறி நல்ல பலன் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. அதாவது 11/5/2025 அன்று உங்களுக்கு குரு பெயர்ச்சி இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது 10இல் நின்ற குரு 11க்கு பெயர்ச்சியாகிறார். அப்போது அந்த 11இல் குரு வருவது யோக பலனை தரும். அதே நேரத்தில் அந்த குரு பகவான் 9ஆம் பார்வையாக இந்த ராகுவை பார்க்கிறார், கும்பத்தை பார்க்கிறார். அப்போ குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இது வந்து 26/4, அது 11/5. இந்த இரண்டிற்கும் உள்ள வித்தியாச நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலகட்டம் தான். நான் மேலே இந்த ராகு தரக்கூடிய பாதிப்பான பலன்கள் எல்லாமே அந்த குறைஞ்சது ஒரு 15 நாட்கள் அல்லது ஒரு 20 நாட்களுக்குள்ளே தான் இருக்குமே தவிர அதை விட தாண்டி போகாது. அந்த பாதிப்புகள் எல்லாமே அப்படியே சுத்தமாக நின்றும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பார்வையால் எல்லாமே ரிவர்ஸ் ஆகிடும். அதாவது உங்களுக்கு போராட்டம் நடத்தின, உங்களோட போராட்டம் பிரச்சனைகளை ஏற்படுத்தின உறவினர்களும் மாறிடுவாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்துடுவாங்க. கணவன் அதாவது மனைவி இருவரில் யாருக்காவது பீடை காட்டுதுன்னு சொன்னோம் இல்லையா, அதாவது வியாதி பாதிப்பு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அது அந்த காலகட்டத்துக்கு தான் இருக்கும். அது வந்து அப்புறம் மாற ஆரம்பிச்சிடும். குரு பார்வையால் வியாதி பிரச்சனைகள் எல்லாமே மாறும். மாறி வியாதிகள் எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அதே போல் புத்திரர்களால் கவலை, புத்திரர்களுக்கு மருத்துவ செலவு, இதெல்லாமே பார்த்தோம் இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு குரு பயிற்சிக்கு அப்புறம் மாறிடும். இந்த குரு பயிற்சி வரைக்கும் தான் இந்த பாதிப்புகள் சிம்ம ராசிக்கு. இந்த குரு பயிற்சி பிறகு பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சியினுடைய பலன்கள் நம்ம பார்ப்போம் இல்லையா, அதில் உங்களுக்கு நிறைய யோக பலன்கள் இருக்குது. அந்த குரு பயிற்சி அப்போது உங்களுக்கு வரக்கூடிய யோக பலன்கள் அனைத்துமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.